தூய்மை பணியாளர்களின் பசி போக்கும் உன்னத திட்டம் ராமநாதபுரத் 6 தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைப்பு. வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவிற்கிணங்க மாநிலம் முழுவதும் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கான காலை உணவுத் திட்டம் இன்று விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் இத்திட்டம் மிகச்சிறப்பாக தொடங்கி வைக்கப்பட்டது. ராமநாதபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி இன்று காலை ராமநாதபுரம் தனியார் மஹாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் ஆகியோர் நேரில் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவினை பரிமாறி திட்டத்தை தொடங்கி வைத்தனர். இந்த விழாவில் ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர்.கே. கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் மற்றும் நகராட்சி ஆணையர் அஜிதாபர்வின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதிகாலையிலேயே எழுந்து நகரின் தூய்மைக்காக பாடுபடும் பணியாளர்கள் சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வதை உறுதி செய்யும் வகையில் இத்திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த முன்னெடுப்பிற்கு பணியாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் நகர்நல அலுவலர் டாக்டர் ரெத்தினகுமார், சுகாதார அலுவலர் முத்துக்குமார், சுகாதார ஆய்வாளர்கள் ஸ்ரீஜேஸ்குமார், சரவணகுமார், மாரிமுத்து, நகர்மன்ற உறுப்பினர்கள் வீரசேகர், காளிதாஸ், மஞ்சுளா, ஜெயராமன், பைராம்கான், காதர் பிச்சை, வடக்கு நகர் திமுக அவைத்தலைவர் சைபுதீன் மற்றும் அரசு அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.